இங்க பாருங்க ஸ்டூடெண்ட், ஒரு காட்டுக்குள்ள போனா என்னென்னவெல்லாம் செய்யக்கூடாதுன்னு, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
சார், பூவெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சார்.
டேய், அதை தொடாத. இங்க பாருங்க, இந்த காட்டுல எங்கெங்கெல்லாம் அழகு இருக்கோ அங்கங்கெல்லாம் ஆபத்து இருக்கும், பார்த்து இருங்க. இந்த பூக்களில் இருக்கிற முற்களெல்லாம் காலில் குத்துனாக்கா எழுந்திரிச்சு நடக்கவே ஒரு வாரம் ஆகும். பார்த்து ஜாகிரதையா வாங்க.
ஆ, காலில் முள்ளு குத்திடுச்சு சார், ரொம்பவும் வலிக்குது சார்.
ஏய், என்னாச்சு? அவ்வளோதான் அவ்வளோதான், எடுத்தாச்சு. இந்த மாதிரி காட்டுக்கு வரும்போது ஷூஸ் அண்ட் செருப்பு போட்டுன்னு வரணும்னு தெரியாதா? சரி வா, நான் தூக்கிக்கிறேன். பார்த்து பத்திரமா வாங்க எல்லாருமே.
சார், ரொம்ப டயர்டாக இருக்குது சார், என்னால் நடக்க முடியல சார்.
சரி ஓகே, இங்கே கொஞ்ச நேரம் எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க. இருக்கிற தண்ணியை அளவாக பயன்படுத்திக்கோங்க.
அப்பாடா அப்பாடா.
வாங்கடா. ஆமாண்டா, வாங்கடா.
ஆமாண்டா, எல்லாம் உட்காருங்க. டேய் உட்காருங்கடா.
டேய், கிட்ட வந்து உக்காருங்கடா.
ஓகே, டைம் ஆயிடுச்சு. ஏஞ்சிருங்க ஏஞ்சிருங்க.
நீங்களே ஏஞ்சிருங்கடா.
என்னது இது? என்னவா இருக்கும்? ஆ சார், என்னமோ கடிச்சிடுச்சு.
என்னடாச்சு என்னடாச்சு?
என்னடாச்சு என்னடாச்சு?
என்னடா ஆச்சு? திரும்பவும் சொல்கிறேன், இந்த காட்டில் எல்லாமே அழகாக தான் இருக்கும். ஆனால் அங்கங்கே ஆபத்தும் இருக்கும். பார்த்து ஜாகிரதையாக இருங்க. என்னை கேட்காம யாரும் எதுலேயும் கையை வைக்கக்கூடாது, புரியுதா?
புரியுது சார்.
புரியுது சார்.
சரி வாங்க.
டேய், லைனா போங்கடா.
ஏய் நீ போ.
டேய் நேரா போங்கடா.
டேய் சண்டை போடாம போங்கடா.
சரி வாங்கடா போலாம்.
சரி வாங்கடா போலாம், வாங்கடா போலாம், போ போ.
வாங்க போலாம் போலாம். ஏய் ஜாலி.
ஏய்
டேய் பசங்களா, இந்த மாதிரி கண்ட இடத்துலலாம் குப்பையை போடக்கூடாது. இது நமக்கு மட்டும் ஆபத்து இல்லை, இங்கே இருக்கிற விலங்குகளுக்கும் ஆபத்து. சரியா? அது இல்லாமல் சுற்றுச்சூழலுக்கும் ஆபத்து.
Okay sir.
Sir, காட்டுக்குள்ள மாட்டோட சாணம் இருக்கு.
ஏய், இது மாட்டோட சாணம் இல்லடா, புலியோட சாணம்டா.
இது நீங்களாம் நினைக்கிற மாதிரி ஆட்டோட சாணியோ மாட்டோட சாணியோ கிடையாது. இது ஒரு யானையோட சாணி. சாணம் ஈரமாக இருக்குது, அதனால் நம்ம சுற்றி தான் எங்கேயோ யானை இருக்குது.
ஐ, பட்டாம்பூச்சி. டேய் அருண், அங்க பாரு, அழகான பட்டாம்பூச்சி இருக்கு, அதை போய் பிடிச்சுன்னு வரணும்டா.
டே நில்றா. வேணாண்டா வருண், சார் சொன்ன மாரி அழகுல தான் ஆபத்து இருக்கு, நீ போவாத.
போடா, எல்லாத்துக்கும் பயந்துனே இருக்கிறீங்க.
காய்ஸ் ஒரு நிமிஷம் இரு.
சார்
யானை கத்துற சவுண்டு கேட்குது. நம்ம சுற்றி தான் எங்கேயோ யானை இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே நம்ம இப்போ இருக்கவே கூடாது. இங்கே நம்ம நிற்கிறது ஆபத்து. இந்த இடத்த விட்டு சீக்கிரம் போய் ஆகணும். வாங்க சீக்கிரம் போகலாம்.
சீக்கிரமா போலாம் வாங்கடா.
சீக்கிரம் போலாம்.
சீக்கிரம்.
அங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி யானை வந்திருக்கா?
ஏன் சார் யானை காதுல இருந்து தண்ணி வடியுது?
அதுக்கு பேர் தான் மத நீர்னு சொல்லுவாங்க. யானைங்க மதம் பிடிச்சி இருக்கிற டைமில் எல்லாம் கும்பலாக இருக்காது, அது அதுவும் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். அந்த டைமில் இந்த மாதிரி காதுக்கு பக்கத்துலேருந்து தண்ணி வடியும். இந்த மாதிரி டைமில் தான் நம்ம எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும். புரியுதா?
சார், வருண் அப்போவே பட்டாம்பூச்சி பிடிக்க போறேன்னு போயிட்டான் சார்.
டேய், இதை ஏன்டா அப்போவே என்கிட்ட சொல்லலை?
சார், நான் சொல்ல வந்தேன், நீங்கள் தான் யானை வந்துச்சுன்னு கூட்டின்னு வந்துட்டீங்க.
சரி வாங்க, ஃபஸ்ட்டு அவனை கண்டுபிடிப்போம்.
டே வருண் எங்கடா இருக்க?
டேய் வருண் எங்கடா இருக்க? டேய் வருண் எங்கடா இருக்க?
டே வருண் எங்கடா இருக்க?
சார், அங்க பாருங்க, பூனைக்குட்டி விளையாண்டுருக்கு.
ஹேய், சத்தம் போடாதீங்க. அது பூனை குட்டிங்க கிடையாது, புலி குட்டிங்க. எல்லாம் சத்தம் போடாம கம்முன்னு என் பின்னாடியே வாங்க. போங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
கைஸ், எல்லாரும் கவனமாக கேளுங்க. இந்த புலியோட அம்மா.
சார், இதை பற்றி நான் படிச்சிருக்கேன் சார். கருவுற்ற புலி வந்து தொண்ணூறு நாட்களில் மூணுலேருந்து நாலு குட்டி வரைக்கும் போடும். அந்த குட்டிங்களுக்கு வேட்டையாட சொல்லி தந்து அதுக்கான எல்லையும் பிரித்து அனுப்பிடும் நான் படிச்சிருக்கேன் சார்.
எஸ், இவன் சொன்னது கரெக்டு தான். தாய் புலி வர்றதுக்குள்ளே இந்த இடத்த விட்டு நம்ம எஸ்கேப் ஆகணும். ஏன்னா அது நம்ம இடத்துக்கு வரல, நாம் தான் அதோட இடத்துக்கு வந்திருக்கோம். அதை நம்ம தொந்தரவு செய்யாமல் இடத்த காலி பண்ணலாம். வாங்க. சீக்கிரமாக போயிட்டு எந்த அளவுக்கு வரும்னு கண்டுபிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டு சீக்கிரம் அந்த காட்டை விட்டு போய் ஆகணும். ஏன்னா பொழுது போயிட்டே இருக்கு. வாங்க.
சார் அங்கே பாருங்க சார், மான் குட்டிங்கள.
அதுதான்டா புள்ளிமானு.
சார், இதை பற்றி எனக்கு தெரியும். இதோட ரோமங்கள்ல வெள்ளையா புள்ளி புள்ளியா இருக்கனால இது புள்ளிமான்னு அழைக்கப்படுது. இது இருக்கிற இடத்துல இதை சுற்றி வேட்டை விலங்குகள் இருந்துகிட்டே இருக்கும்.
கரெக்ட். இப்போ நம்ம அங்கே பார்த்தோம்ல புலிக்குட்டிங்க, அதோடைய தாய் புலி கூட இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இந்த இடத்த விட்டு எந்த அளவுக்கு சீக்கிரம் நம்ம வெளியே போகிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் போயே ஆகணும். யாரும் தனியாக பிரிஞ்சிடாதீங்க. வருணை சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். வாங்க சீக்கிரம்.
சார் யூரின் வருது சார், போயிட்டு வரேன் சார்.
சரிப்பா, இங்கே பக்கத்துலேயே போயிட்டு வந்துரு.
சார் சார் அங்க வருண் வருண் வருண்.
என்னடா ஆச்சு வருணுக்கு? சரி வா சரி வா சரி வா. டேய் வருண், என்னடா ஆச்சு?
டேய் வருண் என்னடா ஆச்சு? டேய் வருண் என்னடா ஆச்சு?
டேய் வருண் ஏஞ்சிரா. டேய் கொஞ்சம் தண்ணி கொடுங்கடா. டேய் ஏஞ்சிரா வருண், ஏஞ்சிரா.
வருண் ஏந்திரா.
என்னடா ஆச்சு உனக்கு? எங்க போன? இந்த தண்ணி குடி.
இந்த தண்ணி இந்த தண்ணி. டேய் வருண் ஏந்திரா. வருண் வருண்.
டேய் எங்கடா போன? என்ன ஆச்சு உனக்கு?
பட்டாம்பூச்சி பிடி போன இடத்துல சார் வழி மாறி போயிட்டேன். அந்த நேரம் பார்த்து எங்கே இருந்து ஒரு யானை என்னை தோத்தின்னு வர ஆரம்பிச்சிருச்சு. வழி மாறி போனதுனால வழி தெரியாம அலமோத ஆரம்பிச்சிட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓடினேன் ஓடணும் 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 என்னால் ஓட முடியல சார். மயக்க அடிச்சு விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
ஓகே கைஸ், இதிலிருந்து இன்றைக்கி நீங்கள் என்ன கற்றுக்கிட்டு இருந்திருக்கீங்க? ஒரு காட்டுக்குள்ளே போனால் எப்படி நம்மளோட உயிரை நம்ம பாதுகாப்பாக காபந்து பண்ணிட்டு வரோன்றதை நீங்கள் இன்றைக்கி கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நடந்ததில் எல்லாருமே என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு இடத்துக்கு போனால் ஒன்றா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒற்றுமை தான் நம்ம எல்லாரோடைய பலமே. காட்டை விட்டு இருட்டுறதுக்குள்ளே போயிடலாம்.